Nediyon வணக்கம். இன்று நாம் விருதுநகர் மாவட்டத்தில் கிடைக்கும் ஒரு வட்டெழுத்து குவியல்கள் இருக்கும் இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு கேட்கீங்களா? விருதுநகர் மாவட்டத்தில் ஏராளமான பகுதிகளில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஆனால் குறிப்பாக வெம்பக்கோட்டையில் வட்டெழுத்து குவியலை காணப்படுகின்றது. அங்கு 10 கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அனைத்தும் வட்டெழுத்து கல்வெட்டுகள். இந்த வட்டெழுத்து கல்வெட்டுகள் 3 இடங்களில் காணப்படுகின்றது. ஒன்று, அதாவது ஊர் கல்வெட்டு காட்டில் காணப்படுகின்றது, கரிசல் வெளியில். மீதமிருக்கும் அதாவது 9 கல்வெட்டுகளில் 2 சுனை காத்தீஸ்வரர் என்ற ஒரு சிவன் கோவிலுக்கு அருகே உள்ள ஒரு சுனையில் 2 கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. மீதமிருக்கும் 7 கல்வெட்டுகளும் ஒரே பெருமாள் கோவிலில் காணப்படுகின்றது. வேணுகோபால சுவாமி என்று அந்த காலத்தில் அழைக்கப்பட்ட அந்த பெருமாள் கோவிலில் தான் மொத்தமான அந்த கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. இப்பொழுது நாம் அங்குதான் சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் ஏற்கனவே பல கல்வெட்டுகளை பார்த்தோம். அருப்புக்கோட்டை மற்றும் சாத்தூர் பகுதிகளில், சாத்தூர் பகுதியில் கடல் போன்று காணப்பட்டது. அதே போன்று நமது பாலவனத்த அருப்புக்கோட்டை பகுதியிலும் ஏராளமான கல்வெட்டுகள் காணப்பட்டது. இங்கு வட்டெழுத்து கல்வெட்டுகள் குறிப்பாக ஒரு குவியல் குவியலாக காணப்படுகின்றது. அன்றைய நமது பாண்டிய மன்னர்களும் சோழ மன்னர்களும் அதே போன்று வணிகர்களும் ஏராளமான செய்திகளை நமக்கு தந்துள்ளார்கள். கோவில்களை நாம் வணங்குவதற்கு அடுத்த இடத்தில் அங்கு உள்ள பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள் எவ்வாறு ஆட்சி செய்தார்கள், அதே போன்று சேர மன்னர்கள் எவ்வாறு ஆட்சி செய்தார்கள், அவர்களின் ஆட்சி எவ்வாறு இருந்தது, அதே போன்று பிற்காலத்தில் எவ்வாறெல்லாம் மாற்றம் அடைந்தது என்பதையும் அந்த வரலாறையும் தமிழர்களின் வரலாறையும் கூட இந்த கல்வெட்டுகளின் வாயிலாக தெளிவாக நாம் காண இயலும். ஆகவே இது ஒரு சமயம் சார்ந்த ஒரு பதிவாக நீங்கள் கருதாமல் ஒரு தமிழ் அரசர்களின் வாழ்க்கை வரலாறு, பழைய அதாவது பண்டைய தமிழர்களின் வாழ்க்கை வரலாறு, அவர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அதே போன்று எழுத்துக்களை எப்படி எழுதினார்கள், எந்தெந்த மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள் என்பதை பார்ப்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கின்றோம். வெம்பக்கோட்டை ஊரில் இந்த சிவன் கோயில் காணப்படுகின்றது. இப்பொழுது அந்த கோவிலில் தான் இருக்கின்றோம். இந்த கோவில் சிறிய அளவில் தான் காணப்படுகின்றது. மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. இந்த கோவிலில் எந்தவித கல்வெட்டுகளும் காணப்படவில்லை. ஒருவேளை இந்த கல்வெட்டு வளாகமானது, அதாவது இந்த கோவில் வளாகமானது மிக பெரிதாக காணப்படுகின்றது. ஆனால் கல்வெட்டுகள் இந்த கோவில் வளாகத்தில் எங்கும் இல்லை. மீன் சின்னங்கள் மட்டும் இருக்கின்றன. ஒருவேளை இருந்தது அழிந்து போனதா என்பதை பற்றி நமக்கு தெரியவில்லை. ஏனெனில் வெண்பைக்குடி நாடானது நாயக்க மன்னர்களால் மிகப்பெரிய அளவில் தாக்கப்பட்டிருக்கின்றது. அதை இரும்பை ஒருக்கும் ஆலைகளும் அதே போன்று துணி நூற்பதற்கான தொழில்நுட்பமும் சங்கு அறுப்பதற்கான தொழில்நுட்பமும் அதே போன்று முத்து எடுப்பதற்கான தொழில்நுட்பமும் இங்கே நிறைந்திருந்ததால் பணம் கொட்டி கடந்திருக்கின்றது. செல்வ வளம் கொளித்த பகுதியை அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
அது வரலாற்று ஆவணங்களிலும் காணப்படுகின்றது. நாயக்கமன்னர்கள் தாக்கினார்கள் என்று கைப்பற்றியும் கொண்டார்கள். இறுதியாக அதே போன்று எட்டயபுரத்தைச் சேர்ந்த ஹரிச்சந்திர நாயக்கர் என்ற அந்த ஜமீனின் சகோதரர் இங்கு வந்து தாக்கி இந்த பகுதியை கைப்பற்றி செவல்பட்டி ஜமீன் அமைத்துக் கொண்டார். இப்பொழுது இங்கு அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகின்றது. ஒருவேளை அந்த பகுதியாகத்தான் கோட்டை மேடாக இருந்திருக்குமா என்பதை பற்றி தெரியவில்லை. அடுத்த பகுதியில் நான் விரிவாக ஆய்வுகளை நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது நாம் சுனை காத்தீஸ்வரர் கோவிலுக்கு வந்துவிட்டோம். இந்த கோவிலில் தான், அதாவது இந்த கோவிலுக்கு எதிரே இது சிவன் கோவில். இந்த கோவிலுக்கு முன்னாடி நீங்க பாக்கீங்க இல்லையா, இந்த பெரிய இது ஒரு சுனை. இந்த சுனையில் தான் 2 வட்டெழுத்து கல்வெட்டுக்கள், அதாவது ஒரு சிறிய பலகை போன்ற 2 இடத்தில் வெட்டப்பட்டுள்ளது. அதில் வட்டெழுத்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஒன்று கோச்சடைய சடையன்மாறன் என்ற, அதாவது கோச்சடைய மாரபகமன் என்ற பெயர் காணப்படுகின்றது. 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு இங்கு பல ஊர்களை பற்றியும் தெரிவிக்கின்றது. அதாவது அணைக்குடி, மாகனக்குடி, அதே போன்று சில பெயர்கள் மாகன் பட்டன் என்று பெயர்களும் வருகின்றன. இதை பற்றி விரிவாக நான் ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளுங்கள். அதற்கான இணைப்பு கீழே பொருளடக்கத்தில் தரப்பட்டுள்ளது. அதே போன்று வேறொரு கல்வெட்டும் காணப்படுகின்றது. சோழன் தலைகொண்ட வீரபாண்டியனின் கல்வெட்டும் இதே இடத்தில் தான் சுனை காத்தீஸ்வரர் கோவிலில் இங்கு காணப்படுகின்றது. இது மிக முக்கியமான ஒரு கல்வெட்டு. அதாவது சோழர்களுடன் இவர்களுக்கு இருந்த ஒரு பகையின் காரணமாக சோழ மன்னன் கொல்லப்பட்டதையும் இங்கு உள்ள, அதாவது தலை கொண்ட வீரபாண்டியனின் பெயர் இங்கு வருகின்றது. இதுவும் ஒரு ஆடுகள் தானம் கொடுத்ததை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு 15வது ஆட்சி ஆண்டில் வெளியிடப்பட்டுள்ளது. இதை பற்றியும் அந்த தனிப்பதிவில் வெளியிடப்பட்டுள்ளது. இப்பொழுது நான் பெருமாள் கோவிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். வேணுகோபால சுவாமி கோவில். இந்த கோவிலில் தான் ஏராளமான கல்வெட்டுகள், கிட்டத்தட்ட 7 கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஒரு வியப்பூட்டும் பிரமிப்பூட்டும் மாபெரும் கல்வெட்டு கோவிலாக இந்த கோவிலானது காணப்படுகின்றது. சிறிய கோவிலாக இருப்பினும் ஏராளமான கல்வெட்டுகள் இங்கே உள்ளே காணப்படுகின்றன. முதல் கல்வெட்டை நாம் பார்ப்போம். இந்த கல்வெட்டு தொகுதிகள் ஏற்கனவே 1909ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் state manual, British state manual புத்தகத்தில் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அதன் பிறகு நமது தொல்லியல் துறையும் அதை புத்தகமாக வெளியிட்டுள்ளார்கள். அந்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் நான் இப்பொழுது இந்த பதிவை தயாரித்துள்ளேன். அதே போன்று கோவிலிலும் சென்று நான் காணொலி காட்சிகளை பதிவு செய்துள்ளேன். அடுத்து நான் விரிவாக இந்த கோவிலை பற்றி சிறப்பாக ஒரு காணொலி வெளியிடுகின்றேன். ஒவ்வொரு கல்வெட்டும் என்ன தெரிவிக்கின்றன என்று. இங்கு 7 கல்வெட்டுகள் இருப்பதாக நான் தெரிவித்தேன். இந்த கல்வெட்டுகளில் குறிப்பாக நாம் பார்த்தால் 2 கல்வெட்டுகள் சுந்தரபாண்டிய தேவர் என்ற பெயர் கொண்டதாக காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 1200களில் அவர் ஆட்சியில் இருந்தார். மிகப்பெரிய பகுதிகளை இவர் கைப்பற்றி பாண்டி அத பேரரசை மிக வலிமையான ஒரு பேரரசாக மாற்றினார். அவர் கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன, வட்டெழுத்து கல்வெட்டுகளாக.
இந்த கல்வெட்டுகள் ஒரு சில சிதைவடைந்திருந்தாலும், ஒன்று சிதைவடைந்திருந்தாலும் ஒன்று நல்ல நிலையில் காணப்படுகின்றது. அதாவது 28வது ஆட்சி ஆண்டை குறிப்பிடுகின்றது, தானம் அளித்ததை சொல்கின்றது. அப்பொழுது அவர் என்ன தெரிவிக்கிறார் என்றில் இந்த அதாவது சிவன் கோவிலை பற்றி பெயர் குறிப்பிடப்படுகின்றது. விக்கிரம பாண்டீஸ்வர முடையார் என்று அந்த கோவிலை அழைக்கின்றார். இந்த கல்வெட்டானது இந்த கோவிலுக்கு அருகே அதாவது ஒரு காட்டிலிருந்து கரிசல் நிலத்திலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. அது சுந்தரபாண்டிய தேவர் பெயர் வருகின்றது. அதே போன்று வேறு ஒரு கல்வெட்டிலும் அவரின் பெயர் வருகின்றது. ஆனால் கல்வெட்டு சிதைவடைந்திருக்கின்றது. அதே போன்று சோழபாண்டிய தேவருக்கு என்ற ஒரு சோழ தேவருக்கு என்ற ஒரு கல்வெட்டு இருக்கின்றது. அது சிதைவடைந்து காணப்படுகின்றது. அதற்கு அடுத்து அந்த கல்வெட்டு 298வது எண் கொண்ட கல்வெட்டாக இருக்கின்றது. அதுவும் வட்டெழுத்து கல்வெட்டு தான், 4 வரி கல்வெட்டு. அதுக்கடுத்து ராசராச சோழன் இவரின் கல்வெட்டானது 3 கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன. மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நீங்கள் எடுக்க வேண்டும். இந்த பகுதி அந்த காலத்திலேயே செல்வ வளம் கொளித்த பகுதியாக, அதே போன்று நெசவு ஆடைகளுக்கு மிக முக்கியமான பகுதியாகவும், சங்கு அறுப்பதற்கும் முத்துக்களிலிருந்து ஆபரணங்கள் செய்வதற்கும், அதே போன்று எறும்பு உருக்காலைகள் இருப்பதற்கான ஒரு தொழில்நுட்பம் நிறைந்த பகுதியாக இருப்பதால் இது மிகவும் செல்வம் கொளித்த பகுதியாக அந்த காலத்தில் இருந்திருக்க வேண்டும். அதலால் தான் ராஜராஜ சோழன் இந்த பகுதியை கட்டுப்படுத்தி வைத்திருந்திருக்கின்றார். அதே போன்று ஏராளமான வட்டெழுத்து கல்வெட்டுகளை இங்கு விட்டு சென்றிருக்கின்றார். தானம் கொடுத்ததை பற்றி அந்த வட்டெழுத்து கல்வெட்டுகள் நமக்கு செய்தியை தெரிவிக்கின்றன. அதன் பெயரானது ராஜராஜ சோழத்தேவர், அதே போன்று காந்தலூர் சாலை களமறுத்த என்று இவரை மெய்கீர்த்தியானது இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று தானத்தை பற்றியும் குறிப்பிடப்படுகின்றது. அதை அடுத்து நீங்கள் பார்த்தால் சோழன் தலை கொண்ட வீரபாண்டியனின் கல்வெட்டை நான் ஏற்கனவே தெரிவித்தேன். அது ஒன்றும் காணப்படுகின்றது. அது இங்கு இல்லை, சுனைக்காத்தீஸ்வரர் கோவிலில். அதே போன்ற ஒரு பாண்டியனின் கல்வெட்டானது முற்று பெறாமல் காணப்படுகின்றது. எந்த பாண்டிய மன்னன் என்பதை நாம் ஊகிக்க இயலவில்லை. ஒருவேளை சுந்தரபாண்டியனாகத்தான் இருக்கும் வாய்ப்புகள் அதை அதிகமாக காணப்படுகின்றன. அதே போன்று ராஜசிம்மன் என்ற ஒரு பாண்டிய மன்னனின் கல்வெட்டும் காணப்படுகின்றது. வட்டெழுத்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இவ்வாறு இத்தனை கல்வெட்டுகள் இங்கு காணப்படுவதால் இந்த பகுதியானது ஒரு கல்வெட்டு குவியலாக இங்கு இருக்கின்றது. மேலும் ஒரு, அதாவது நான் தெரிவித்தேன் அல்லவா, இரண்டு பாண்டிய, ஒரு சோழன் ஒரு பாண்டிய மன்னன் கல்வெட்டு பெயர் தெரியாமல் இருக்கின்றது. எஞ்சியவைகள் தெளிவாக பெயர்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு இவர்கள் இந்த பகுதியை ஆட்சி செய்த பொழுது மிகவும் செல்வம் கொளித்த வெண்பைக்குடி நாடாக இருந்திருக்கின்றது. இறுதியில் நாயக்க மன்னர்களால் அந்த கோட்டைகள் அழிக்கப்பட்டு அவர்களால் வெற்றி கொள்ளப்பட்டு அவர்களின் ஆட்சி பகுதியாக மாறி இருக்கின்றது. அதன் பிறகு இந்த பகுதியானது தென்காசி பாண்டியர்களின் கீழும், அதைத் தொடர்ந்து பூலித்தேவனின் ஆட்சி பகுதியாகவும், அதன் பிறகு அவர்கள் வீழ்ந்த பொழுது சூன்ய பிரதேசமாக மாறுகின்றது. அப்பொழுது எட்டயபுரத்திலிருந்து அவர்கள் நயவஞ்சகமாக இந்த பகுதியை கைப்பற்றி கொண்டார்கள். அங்கிருந்த ஹரிச்சந்திர நாயக்கர் இந்த பகுதியை செவல்குடி பகுதியில் ஜமீன் அமைத்து இந்த பகுதியை மொத்தமாக அவரின் கீழ் கட்டுப்பாட்டின் கீழ் சென்று விடுகின்றது. அவ்வாறுதான் இந்த பகுதி இறுதியில் இருந்தது. இங்கு உள்ள கல்வெட்டுகளை பற்றி மீண்டும் ஒரு பதிவில், அதாவது வேணுகோபால் சுவாமி கோவிலிலிருந்து நான் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். அதே போன்று எஞ்சிய கல்வெட்டுகள் பற்றி ஏற்கனவே பதிவு வெளியிடப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் மேலும் ஒரு பதிவானது ஒரு பலகை கல்வெட்டு காணப்படுகின்றது. அதை பற்றியும் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இந்த பதிவு இத்தோடு முடிவடைகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.